ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் பண்ணி கொடுத்துருக்கோம். மோட்டார் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு டெலிவரி, அஞ்சு ஹெச்பி, ஐநூறு அடி பம்ப் பண்ணிட்டு இருக்கு. தண்ணி பாருங்க, வேற லெவலில் போயிட்டு இருக்கு. தண்ணி சோர்ஸ் நல்லா ஒரு நாலு அஞ்சு அடிக்கு மேலே தண்ணி போயிட்டு இருக்குது. கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபை. திருப்பத்தூர்லேயே இவ்வளோ தூரத்தில் இந்த ஏரியாவில் யாருமே இவ்வளோ தண்ணி எடுத்து கொடுத்தது இல்லைங்க சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சார் வணக்கம். டெல்டா சோலார்லேருந்து அட்வான்ஸ் பண்ணி எத்தனை நாளைங்க சார் வந்தோம்?
நாங்கள் ரெண்டு நாள் வந்துட்டுங்க வந்துட்டோங்க சார்.
ஆ.
ஐயாயிரரூபா அட்வான்ஸ் கட்டினாங்க.
ஆ.
நான் ஐம்பதாயிரரூபா போட்டான்னு கேட்டதுக்கு ஐயாயிரரூபா போதும் எங்களுக்கு அப்படின்ட்டு ஐயாயிரரூபா ரெண்டு நாள் வந்து பொருள் வந்த பின்னாடி நாங்கள் மீதி அமௌண்ட்டு பாதி அமௌண்ட்டு கட்டினோங்க சார்.
ஆ. ஆ. ஆ சரிங்க சார்.
இப்போ தண்ணி டெலிவரி எடுத்து கொடுத்துட்டாரு.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
நினச்சதாட ரொம்ப அதிகமாக தண்ணி தான் எடுத்து கொடுத்துருக்காரு.
சரிங்க சார். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா தண்ணி?
ஆ இருக்குது சார், அதே அதிகமாக தான் இருக்குது.
சரிங்க சார். பக்கத்தில் இது ஒன்று ஓடிட்டு இருக்கு, அது என்னங்க சார்? இது சின்னதாக ஆ ஓ இது இது சோலாரு நம்ம போட்டு கொடுத்துருக்கோம்.
அது இபியில் ஓடுது சார். ஏழரை ஹெச்பி மோட்ரு இபியில் வந்து எனக்கு தண்ணி. அது இது சோலார், அது இபி. இது சோலார்
இது எத்தனை ஹெச்பிங்க சார்?
இது அஞ்சு ஹெச்பி.
அஞ்சு ஹெச்பி.
ஐநூறு ஹெச்பியில் பண்ணுது.
சரிங்க சார்.
அது ஐநூறு, அது ஏழரை ஹெச்பி.
ஆ ஓகே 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 சரிங்க சார். வாங்க பேனல் பார்க்கலாம். பேனல் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறு டாப் கன் மாடலு, ஏழு நம்பரு, ஃபைவ் ஃபேஷியலு, ரெண்டு சைடும் எடுக்கக்கூடிய பேனலு.